கொழும்பு செட்டியார் தெருவில் தங்க நகை விற்பனை நிலையம் இரண்டில் பாரிய அளவிலான பணத்தொகை கொள்ளை இடம்பெற்ற சம்பவம் நேற்றைய தினம் மாலை பொழுதில் கொழும்பை தலைநகரை பரபரப்பாக்கியிருந்தது என்று சொல்லிச் சொல்லலாம். எங்கே, எப்படி, ஏன், யாரால் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன என்பது தொடர்பாய் கொஞ்சம் விரிவாக ஆராயும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். கொழும்பு செட்டியார் தெருவை பொறுத்த வரைக்கும் தங்க விற்பனை, தங்க முதலீடு, தங்க வணிகம் என்று சொல்லி எல்லா விஷயங்களும் ஒருங்கே இடம்பெறுகிற ஒரு முக்கியமான புள்ளி என்று சொல்லி சொல்லலாம். அல்லது முக்கியமாக பலருக்கும் தங்கம் என்றாலே நினைவு வரக்கூடிய இடம் இந்த செட்டியார் தெரு. இந்த செட்டியார் தெருவில் இருக்கின்ற இரண்டு நகை கடைகளில் பாரிய அளவிலான பணத்தொகை கொள்ளை ஒன்று இடம்பெற்ற வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அதாவது செட்டியார் தெருவில் இருக்கின்ற இரண்டு தங்க நகை கடைகளில் சோதனை ஒன்று நடத்தப்படுகிறது. ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்றினால் அவர்கள் மது வரி திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த ஐந்து பேர் கொண்ட அதிகாரிகள் குழுவினால் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி பாரிய அளவிலான தேடுதல் வேட்டை ஒன்று நடத்தப்படுகிறது. அப்போது எதுவுமே சிக்கவில்லை. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஏழு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த குற்றச்சாட்டு என்ன என்றால், வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்தார்கள் அந்த தங்க நகை கடை இரண்டிலும் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டு அங்கிருந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுகிறார்கள். இதற்கு இடையில் அந்த இரண்டு நகை கடைகளில் இருந்தும் கிட்டத்தட்ட பத்து கோடியே இருபது லட்சங்கள் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றன இந்த வந்து சோதனையிட்ட அதிகாரிகளால். எங்களுடைய மதிப்பின்படி நூற்று இரண்டு மில்லியன்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏழு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள் அல்லவா? அன்றைய தினமே ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். அப்போது ஐந்து கோடி ரூபாய் பணம் திரும்ப செலுத்தப்படுகிறது இந்த தங்க நகைக்கடை இரண்டினுடைய உரிமையாளர்களுக்கும். மிகுதி ஐந்து கோடியே இருபது லட்சங்கள் வந்து என்ன ஆயிற்று என்று சொல்லி யாருக்குமே தெரியவில்லை. அதை பற்றி எந்த பேச்சும் இல்லை. நீதிமன்றத்தில் வழக்கு கூடுகிறது, தீர்ப்பு வழங்கப்படுகிறது, முடிவடைகிறது. அதற்கு பிற்பாடு எந்த விதமான சலனமும் இல்லை. வந்த அதிகாரிகள் அது தொடர்பாக நகைக்கடை உரிமையாளர்களோடு பேசவும் இல்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் நகைக்கடை உரிமையாளர்கள் இரண்டு பேரும் உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்து இலங்கை குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் சிஐடியில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி வந்த மது வரி திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இப்படி ஒரு சோதனையை செய்து இத்தனை பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியமை, பிற்பாடு ஐந்து கோடியை திரும்ப கொடுத்தமை, மிகுதி பணத்திற்கு இன்னும் ஒரு முடிவும் இல்லை, இது என்ன, இது தொடர்பாக விசாரித்து எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி புகார் அளிக்கப்படுகிறது. புகார் கிடைத்தவுடன் உடனடியாக ஆக்ஷனில் குதிக்கிறார்கள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர். உடனடியாக இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்படுகிற போது குறித்த மதுவரி திணைக்களத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டதற்கு பிற்பாடு அவர்களிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இதன் போது அங்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் காட்சிகளாக இங்கே சிஐடியினருக்கு தெரிய வருகிறது. அப்போது உடனடியாக இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. நேற்றைய தினம் இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தபோது உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பாக வழக்கு இன்னும் ஒரு தவணைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. நவம்பர் மாதம் ஏழாம் தேதி மீண்டும் வழக்கு கூடும். அப்போது குறித்த ஐந்து அதிகாரிகளுக்கும் என்ன தீர்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி நீதிபதியால் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த ஐந்து பேரும், இந்த மதுவரி திணைக்களத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும் இந்த சம்பவம் மட்டும் கிடையாது என்று இப்போது விசாரணைகளின் மூலம் பல திடுக்கிடும் சம்பவங்கள் தெரிய வந்திருக்கின்றன. ஏற்கனவேயும் இப்படிப்பட்ட கொள்ளை சம்பவங்களோடு இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் மட்டக்களப்பைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. எனவே அவர்களுக்கு அடுத்த வழக்கு கூடுகின்ற போது நிச்சயம் சரியான ஒரு தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரச துறைகளைச் சேர்ந்தவர்கள் கண்ணியமாக லஞ்சம், கையூட்டு இந்த மாதிரியான விஷயங்களை பெற்றுக்கொள்ளாதவர்களாக நீதியையும் சட்டத்தையும் சரியாக நிலைநாட்டுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அரச திணைக்களங்களில் பணியாற்றுகிற இப்படியான ஒரு சில அதிகாரிகளால் ஒட்டுமொத்த அரச துறைக்கும் மிகப்பெரிய கெட்ட பேர் வந்து சேர்கிறது என்பதற்கு ஏற்றதை போல இவர்களுடைய நடவடிக்கை நடந்திருக்கிறது அல்லது இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு சரியான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த இரண்டு நகை கடைகளிலிருந்தும் கொள்ளையிடப்பட்ட அந்த பாரிய அளவிலான பணத்தொகை மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐந்து கோடிகள் வழங்கப்பட்டாயிற்று. இன்னும் ஐந்து கோடியே இருபது லட்சங்கள் மீள கொடுக்க வேண்டியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட ஐந்து குற்றவாளிகள் அல்லது சந்தேக நபர்களும் இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.